शब्दालंकाराची घालितो ही तुम्हासाची, प्रेम व्हावया सुमनाची माळा गळ्यात घालितो.
இந்த ஓவியின் பொருளாவது, எனது அணி அலங்காரம் கொண்ட சொல்லோவியமான இந்த கஃப்னியை, அதாவது பாபா அணியும் உடை, உமக்கு அணிவித்து பிரேமை எனும் மலர்களால் தொடுக்கப்பட்ட இத்துதி மாலையையும் உமது திருக்கழுத்தில் அணிவிக்கின்றேன், ஏற்றருள்வீராக என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் பாடுகின்றார். தாஸ்கனு மகராஜினுடைய இந்த ஓவியை பின்பற்றியே ஹேமத் பந்த் அவர்கள் ஸ்ரீ சாய் சத்சரிதத்தின் 26வது அத்தியாயத்தின் 27வது ஓவியில் பின்வருமாறு கூறுகின்றார். சத் சிரத்தை, அதாவது ஆழ்ந்த நம்பிக்கை என்ற வஸ்திரத்தை தங்கள் மேல் போர்த்துவதற்கு அனுமதி தர வேண்டும் என்று ஹேமத் பந்த் அவர்கள் கோருகின்றார். ஜெய் சாய்ராம்.